முப்பதாவது கணக்கு f of x equal to x square, g of x equal to two into x, h of x equal to x plus four எனில் f of g of h equal to f of g of h என காட்டுக. நம்ம எப்பயுமே சொல்ற மாதிரி தான், left side bracket, left side
Full. Right side bracket, right side full.
அவ்வளவுதான். இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு எடுத்துக்கலாமா?
Yes, miss.
F of
G equal to
அடுத்தது லெஃப்ட் சைடு ஃபுல்லா
F of G of h equal to
right side bracket
G of h equal to F of F of G of h equal to
right இப்போ நீட்டா போட்டு போறோம், ஓகேவா? இது எஃப். எஃப்னா எஃப்ல கொண்டு போங்க, வச்சாச்சு. ஈக்குவல்ட்டுக்கு அப்புறமா போங்க. ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் போய் எக்ஸ்ல கொண்டு போய் விரல வச்சுக்கோங்க. ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் போய் எக்ஸ்ல விரல வச்சாச்சு, ஓகேவா? இது என்னது?
G.
ஜிலையும் போங்க, ஈக்குவலுக்கு அப்புறம் போய் விரல வச்சுக்கோங்க. ஃபுல்லா விரல வச்சுக்கோங்க. இதுல எக்ஸை மட்டும் விரல வைக்கணும், அங்க ஃபுல்லா விரல. ஜி ஆஃப் எக்ஸ் ஈக்குவலுக்கு அப்புறம் ஃபுல்லா விரல வைக்கிறோம். ஃபுல்லா என்ன இருக்கு?
Two into x.
ரெண்டு இன்ட்டு எக்ஸ். இங்க எதில் விரல வச்சுக்கிறேன்? எக்ஸ். அப்போ எக்ஸ் ஸ்கொயர். ஆ, அப்போ எக்ஸுக்கு பதிலா என்ன போட போறோம்? டூ இன்ட்டு எக்ஸ் போட போறோம். சொல்றது புரியுதா? வச்சு தேய்ச்சிட்டா ஆ இதை கொண்டு போய் இதில் போட போறோம்.
Yes, miss.
எதுக்கு பதிலா போட போறோம்? எக்ஸ். இது ஃபுல்லா, இது ஃபுல்லா என்ன இருக்கு? ரெண்டு இன்ட்டு எக்ஸா?
Yes, miss.
Square இருக்கா? அப்ப என்ன பண்ணணும்?
Four square.
ஸ்கொயரை போட்டா தப்பா போயிடும். ஏன்னா முன்னாடி ஒரு கெழு இருக்கு. ஸ்கொயர்னா ரெண்டுக்கும் சொந்தம், எக்ஸ்.
X க்கு சொந்தம்.
ரெண்டு ஸ்கொயர் எத்தனை?
நாலு.
இது
X square.
ஓகேவா? இப்போ என்ன இருக்குங்க?
F of G.
இத ஃபர்ஸ்ட் விரல் வைக்கணும். எங்க விரல் வச்சணும்? ஈக்குவல்ட்டுக்கு அப்புறமா. எதுல கொண்டு போய் விரல் வைக்க சொன்னேன்?
X.
அப்ப அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? நாலு. ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன குறி?
Into.
அப்ப என்ன போடணும்? பிராக்கெட். ரெண்டுக்கு பதிலா என்ன போடுறோம்? எதுல விரல் வச்சுக்கிற? எக்ஸா? எங்க போய் பாக்குறீங்க? என்ன இருக்கு? ஹெச் ஆஃப் எக்ஸ்ல எங்க போய் நான் வச்சு தேய்க்கணும்?
Equal.
அப்புறமா இந்த வச்சுட்டேன். ஈக்குவலுக்கு அப்புறமா என்ன இருக்கு பாருங்க.
X plus four.
அப்போ அந்த எக்ஸ் பதிலா என்ன போடுறேன்? X plus bracket close பண்ணிடும். அங்க என்ன இருக்குதா?
Four square equal to
first bracket தான் பார்க்கணும். நாலு அப்படியே வச்சுக்கலாமா?
Yes, miss.
A plus B the whole ஸ்கொயர்னா X plus நாலு எத்தனை முறை போட்டு போயிருக்கணும்? சைடுல போட்டுக்கோங்க. X plus, sorry, X plus நான்கு எக்ஸ் பெருக்கலாமா? பிளஸ் ஏ பிளஸ் ஏ பெருக்குனா நிறைய பேர் கூட்டி போடுவாங்க, நல்லா இருக்கும்.
Plus.
நாலு பதினாறு.
பதினாறு.
பாக்ஸ் போட்டுக்கலாமா? எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா இப்ப என்ன பண்ணோம்?
X square.
குறுக்க பெருக்கி குறுக்க பெருக்கி கூட்டி இங்க போடணும், நடுவுல போடணும். மைனஸ் மைனஸ் பண்ணுமா? நாலு இன்ட்டு எக்ஸ்.
நாலு
நாலு எக்ஸ்.
Plus
இங்க நாலு இன்ட்டு எக்ஸ்.
Plus
நாலு எக்ஸ் நாலு எக்ஸையும் கூட்டினா
X.
எக்ஸ் ஃபுல்லா எடுத்துங்க, போடுங்க பார்க்கலாம்.
X square plus எட்டு எக்ஸ் பிளஸ் பதினாறு.
பிளஸ் ஓகேவா?
பதினாறு.
ஆறு போட்டுட்டுனா ஐயோ. ஓகேவா? எனக்கு இடம் இல்லை, அதனால அழிச்சிக்கிறேன். நல்லா படிக்கிற பசங்க ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணலாம்னா, ஸ்கொயர் இருக்கா? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் பதினாறு. மூணுத்தையும் பெருங்க. நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு எட்டு இன்ட்டு எக்ஸ் எட்டு எக்ஸ். ஓகே, இப்போ ஈக்குவல் டு இந்த நான்கு. இது என்னது? இன்ட்டு. இன்ட்டு என்னது? பொதுவான. எல்லாத்தையும் எடுத்து உள்ள பெருக்கலாம். நாலு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். இங்க என்ன இருக்கு? கெழுவியும் கெழுவியும் பெருக்கலாம். நாலு ஆ இருபத்தி நாலு, நாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு. இங்க என்ன இருக்கு? மாறி எக்ஸ் பிளஸ் பாஞ்சு நாள் அறுபது, பதினாறு நாள். சமன்பாடு ஒன்று. இப்போ இதுல எப்படிங்க வேலை வைக்கணும்னு சொல்லுங்க.
விஷயம் போடுறாங்க.
முதல்ல ஜி எதுல போய் வரல வைக்க சொன்னா? ஈக்குவல் டு போய் எங்க வச்சுக்கணும்?
எக்ஸ்.
எக்ஸ்ல வைக்கணும். அப்போ ஜி ஈக்குவல் டுக்கு அப்புறம் போற எக்ஸ்ல வேலை வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க.
ரெண்டு.
அப்ப என்ன பண்ணணும்? இன்ட்டு. ரெண்டுக்கும் எக்ஸ் நடுவில் இன்ட்டா?
Yes miss.
அந்த எக்ஸுக்கு பதிலாக இங்க என்ன இருக்கு? ஹெச். இங்க ஹெச் போய் வச்சு எங்க போய் கை வச்சு தேய்க்க சொன்னேன்? ஈக்குவல் டுக்கு பின்னாடி என்ன இருக்கு? எக்ஸ். அப்ப எக்ஸுக்கு பதிலா என்ன போடுறேன்? எக்ஸ்.
X plus நாலு.
பிராக்கெட் என்ன பண்ணிக்கணும்? க்ளோஸ். இந்த ரெண்டாவது எக்ஸுக்கு சொந்தம். அப்ப இது இதையும் பெருக்கிறோம், இது இதையும் பெருக்கிறோம். ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் நாலு ரெண்டு எட்டு. இப்போ பாருங்க, இங்க என்ன இருக்கு? எஃப். அப்ப முதல்ல எது இருக்கோ அதுல போய் என்ன பண்ணணும்? ஈக்குவல்ட்டுக்கு அப்புறமா எக்ஸ்ல போய் வரல வச்சுக்கணும். பின்னாடி இருக்கிறத ஃபுல்லா வச்சு தேய்க்கணும். எஃப்ல போய் எக்ஸ்ல வரல வச்சுக்கலாமா?
Yes miss.
வச்சாச்சா?
Yes miss.
இங்க என்ன இருக்கு? G of H. இதான ஜி ஆஃப் ஹெச்.
Yes miss.
ஃபுல்லா வச்சுட்டேங்க. ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் எட்டு. அப்ப எக்ஸுக்கு பதிலா என்ன போட போறோம்? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் என்ன இருக்கு? ஸ்கொயர் இருக்கு. அப்ப என்ன போட போறோம்? The ஓகேட்டா? ஓகே டான் போடுறோம். ரெண்டு இன்ட்டு எக்ஸ் எத்தனை? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் எட்டு எத்தனை முறை போட்டு பெருக்கணும்? ரெண்டு முறை போட்டு சைடுல பெருக்கலாமா? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் எட்டு, ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் எட்டு. நேர் நேரா பெருக்கலாம். பிளஸ் பிளஸ் பெருக்கலாம். பிளஸ் எட்டு ஸ்கொயர் ரெண்டு ரெண்டு எக்ஸ் எக்ஸ் பெருக்குனா
நாலு. எக்ஸ் ஸ்கொயர்.
குறுக்க குறுக்க பெருங்க. எட்டு ரெண்டு பதினாறு எக்ஸ் பிளஸ் பதினாறு எக்ஸையும் பதினாறு எக்ஸையும் கூட்டினா முன்னாடி என்ன குறிய ஃபுல்லா சொல்லிடுங்க பார்க்கலாம்.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எக்ஸ்.
முப்பத்தி ரெண்டு.
இப்ப சமன்பாடு ஒண்ணு ரெண்டு சரியா இருக்கான்னு பாருங்க.
Yes miss.
சரியா இருக்கா? அதான் நான் காமிக்க சொல்லிக்கிறாங்க.
Yes miss.
ஆ, சமன்பாடு
சமன்பாடு
என காட்டுகன்னு கொடுத்துட்டாங்கன்னா என
காட்டப்பட்டது.
என காட்டப்பட்டது. என ஓவர்.